அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த ஒரு காணொலியில மிக மிக முக்கியமாக பார்த்தா இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து அவங்களுடைய செய்திகள்லயே அந்த சிவப்பு மாட்டை அறுக்கிறது பத்தியான தேதியை வெளியிட்டிருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். ஏன்னா அந்த சிவப்பு மாட்டை அறுத்ததுக்கு அப்புறம் இவங்க போய் வந்து அக்ஸாவை இடிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட போறாங்க. அதை வந்து இந்த மாசத்துக்குள்ளேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க டேட்டு. அதை குறித்து பார்க்கலாம். அடுத்து மிக முக்கியமாக வந்து பார்த்தா ஈரானை வந்து அமெரிக்கா கடுமையான அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கு, தாக்கிடக்கூடாது இஸ்ரேலின்னு சொல்லிட்டு, அதை குறித்து பார்க்கலாம். அதே போல இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து அரபு நாடுகளை பத்தி வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு மிகவுமே சர்ச்சையாக போய் கொண்டிருக்கு. இன்னும் நிறைய தகவல்கள் வந்திருக்குது. ஹவுதிக்கள் வந்து தாக்கியிருக்காங்க, ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்கள் நடந்திருக்கு, இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. முதல் விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே போட்டிருந்தோம், சிவப்பு மாட்டை வந்து யூதர்கள் பலி கொடுக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்கள் கசிந்து கொண்டு இருக்குது. ஏன் அவங்க வந்து சிவப்பு மாட்டை பலி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அதுல சொல்லியிருந்தோம், அவங்கள பொறுத்தளவுக்கு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இருந்த இடத்துலதான் அவங்களுடைய புனித கோயில் இருந்துச்சுங்கிறது அவங்களுடைய ஐதீகம். அவங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கான அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட போது எந்த ஒரு ஆதாரமும் அவங்களுக்கு கிடைக்கல. கிடைக்காட்டினாலும் சரி, அந்த ஜியோனிச படைகள் நினைக்கிறது என்னன்னா, அந்த இடத்துல நம்மளுடைய புனித கோயில் இருந்துச்சு, அதனால அக்ஸாவை இடிச்சிட்டு அந்த புனித கோயிலை கட்டணுங்கிறதுக்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் இத்தனை பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அந்த இடத்துல புனித கோயில் கட்டணும்னா அங்க சுத்தி வந்து முஸ்லீம்கள் யாரும் இருக்கக்கூடாதுன்னு தான் அதை என்ன பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்தமா இஸ்ரேலா மாத்திட்டாங்க. மாறாம இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தா காசாவும் இன்னொன்னு அங்க வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய கொஞ்சம் மக்களும் தான். மற்றபடி எல்லாமே இஸ்ரேலா அங்க மாறிடுச்சு. இந்த வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த புனித கோயிலை வந்து அவங்க கட்டுறதுக்காக அக்ஸாவை இடிக்கிறதுக்கான முயற்சிக்கு போறாங்க. அதை இடிக்கணும்னா அவங்க வந்து ஒரு நிபந்தனை வச்சிருக்காங்க. அதுதான் வந்து ஐந்து சிவப்பு மாடுகளை என்ன பண்ணணும், பலி கொடுக்கணும். பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து இடிப்போம்னு வச்சிருக்காங்க. அந்த ஐந்து சிவப்பு மாடுகள் மூன்று வயதை வந்து பூர்த்தி அடைந்திருக்கணும். அதுக்கு நிறைய வந்து விஷயங்கள்லாம் இருக்குன்னு நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்தா இப்போது அப்படி ஒரு ஐந்து மாடுகள் வந்து இவங்க எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே பூர்த்தி ஆகியிருக்கு. அவங்களுடைய மத குருக்கள்லாம் சொல்லிட்டாங்க, இந்த மாசமே அந்த சிவப்பு மாட்டை வந்து பலி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தா இப்ப இருந்து ஒரு ஒரு வாரத்துல வந்து பார்த்தா அந்த மாட்டை பலி கொடுக்கறதாக வந்து தகவல் வந்திருக்கு. அந்த மாட்டை வந்து பார்த்தா இப்ப போய் நெத்தன்யாகு பார்த்த மாதிரியான நேரடி காட்சிகள்ல வெளியே வந்திருக்கு. அந்த மாட்டை பங்கருக்குள்ள அவ்வளவு சேஃபா வச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப வந்து அவங்க என்னதான் வந்து வெஸ்ட் பேங்க்கவே கண்ட்ரோல்ல வச்சிருந்தாலும் சரி, இதுவரையுமே போய் அக்ஸாவை வந்து கை வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தா அந்த மாட்டை பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்க போய் அதை செய்வோம்னு இருக்காங்க. இதை தான் பல வருஷமா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஐம்பது வருஷமாவே இந்த முயற்சியில தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்கும் போது அந்த மாடு தான் வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு நோவு வந்து செத்து போயிருது, ஏதாவது ஒண்ணு ஆயிருது. அப்படிங்கறதுனால வந்து இப்ப அந்த மாட்டை பராமரிக்கிறதா மிக முக்கியமா இருக்குல்ல. மாட்டை வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, ரொம்ப சேஃபா வச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்தா யாரும் தாக்குதல்ல அந்த மாடு இறந்துடக்கூடாது, என்ன ஆனாலும் சரி, அது வந்து அந்த மாடு எந்த இடத்துல இருக்குதுங்கிறது கூட யாருக்கும் தெரியக்கூடாது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு ஹிஸ்புல்லா தாக்கிட்டு இருக்காங்க, ஹமாஸ் தாக்குறாங்க, எத்தனையோ விஷயம் நடக்குது. இருந்தாலும் அந்த மாட்டை ஒண்ணும் பண்ண முடியாத மாதிரி வந்து அவங்க வந்து வச்சுட்டு இருக்காங்க. இப்ப அந்த மாட்டை வந்து அறுக்க போறாங்க இன்னும் ஒரு ஒரு வாரத்துல அப்படிங்கக்கூடிய தகவல் இப்ப கசிஞ்சிருக்கு. அது அவங்களுடைய செய்திகள்லேயே சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லும் போது கூட பார்த்தா அது உறுதிப்படுத்தப்படாத செய்தின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய செய்திகள்லயே வந்து ஊடகங்கள்லயே வந்திருக்குது. அப்படி மட்டும் நடந்துட்டா அடுத்தது இவங்க போய் அக்ஸாவை இடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சு பார்க்கணும். இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னு பார்த்தா ஈரான் இஸ்ரேலை தாக்குறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வந்து பார்த்தா அவங்க தான் தாக்காம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல் பண்ணல, நாங்க தாக்குவோம்னு சொல்லிட்டே இருக்காங்க ஈரானு. இஸ்ரேலும் பயந்துகிட்டே இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தா இன்னும் தாக்குதல் நடக்கல. ஆனா இப்ப இஸ்ரேலுடைய வேலை என்ன போயிட்டு இருக்குன்னா, ஐடியா என்னன்னா, எப்படி முதல் முதல்ல பார்த்தா காசால ஒரு ஹாஸ்பிட்டல் தாக்கப்பட்டுச்சு. தாக்கப்பட்ட போது வந்து இஸ்ரேல் தாக்கி விட்டு என்ன சொன்னாங்க, இது ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மேல ஏவுன ராக்கெட்டு, அது என்ன ஆச்சுன்னா மிஸ்ஃபயர் ஆகி போய் ஹாஸ்பிட்டல்லேயே விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறோம். போர் ஆரம்பிச்சு ஒரு வாரத்திலே இந்த அநியாயம் நடந்துச்சு. அந்த ஹாஸ்பிட்டல்ல அத்தனை பேர் இறந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய ஆதாரங்கள் சொல்லி அதுக்கப்புறம் ப்ரூஃப் ஆயிடுச்சு, ஹமாஸ் ஏவுகணை ஒண்ணு அது மிஸ்ஃபயர் ஆல, அதுக்கு பதில் இஸ்ரேலுடைய ஏவுகணை தான் வந்து அவங்க குறி வச்சு தாக்கி தான் அந்த ஹாஸ்பிட்டலை வந்து தகர்த்துட்டு அப்படி ஒரு அநியாய பொய்ய சொன்னாங்கன்னு நம்ம பார்த்திருந்தோம். அதே வேலையை இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, அக்ஸாவை இப்ப இந்த ஒரு வாரத்துல வந்து அதை போய் வந்து கை வைக்கிற மாதிரியும், அந்த சமயத்துல இவங்க ஒரு தாக்குதல் செஞ்சு போட்டு அக்ஸா மேல, அந்த சமயத்துல ஈரான் தாக்குனாங்க, அதுதான் அங்கிருந்து போய் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா மேல விழுந்துருச்சு, அதனாலதான் மஸ்ஜிதுல் அக்ஸா இடிஞ்சிருச்சுன்னு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானும் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது வருது. இதை பகிரங்கமாலாம் சொல்ல மாட்டாங்க, இவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க இப்படியே தான் பல தடவை பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா கவனிச்சு பார்க்கணும். நம்ம சொன்ன மாதிரி முதல்ல எப்படி ஹமாஸை வந்து காரணம் காமிச்சு இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் பழியை தூக்கி போட்டாங்களோ அதே மாதிரி அக்ஸாவுடைய பழியை தூக்கி ஈரான் மேல போடுறதுக்கான ஒரு திட்டமும் போயிட்டு இருக்கு அவங்களுக்கு. அப்பனா என்ன பண்ணணும்னா, ஈரான் தாக்கும் போதே வந்து என்ன பண்ணிடணும், இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டாதான் அப்ப இவங்க வந்து அக்ஸாவை தாக்கி போட்டு அந்த பழியை தூக்கி ஈரான் மேல போட முடியும். அதுலயும் மிக முக்கியமாக அக்ஸாவெல்லாம் சாதாரணமா தாக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும். அதெல்லாம் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி பண்ணது, நல்ல கட்டமைப்பெல்லாம் இருக்கும், எல்லாம் உண்மைதான். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க அகழ்வாராய்ச்சி அகழ்வாராய்ச்சின்னு போய் போய் என்ன பண்ணிருக்காங்க, இத்தனை ஆண்டுகள்ல அக்ஸாவை சுத்தி கீழே ஃபுல்லா பெரும் பெரும் குழிகளை தோண்டி, அதாவது என்ன சொல்றது, அந்த பேஸ்மெண்ட் எல்லாம் வீக் ஆக்கியிருக்காங்கம்மா. இப்ப அங்க அக்ஸா இருந்துட்டு இருக்கு, வெளியிருந்து பார்க்கும்போது அக்ஸா வந்து எப்படி இருக்குது பாக்குறதுக்கு வந்து நல்ல ஒரு பில்டிங்கா தெரிஞ்சாலும் பாலஸ்தீன தரப்புல இருந்து வந்து நிறைய கம்ப்ளைண்ட் ஏற்கனவே பண்ணிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி அவங்க வந்து அந்த பேஸ்மெண்ட் எல்லாம் வீக் பண்ணி வச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, திடீர்னு ஒரு அட்டாக் வந்தாவோ அது வந்து ஒரு ஏவுகணை அட்டாக் பண்ணா கூட அது இடிஞ்சு விழுந்துற மாதிரி, அப்படி இல்லாட்டினா வந்து ரொம்ப நாள் ஆகும்போது அதுவே வீக் ஆகி, ஏன்னா வந்து பேஸ்மெண்ட்ல வந்து நிலக்கொலையை வச்சுட்டாவே அது வந்து உடனே உழுகாட்டினாலும் கொஞ்ச நாள் பட திடீர்னு விழுந்துரும். அதனால வந்து தானா உழுகணுங்கிறதுக்காகவும் இல்ல ஒரு ஏவுகணை தாக்குதல் பண்ணா கூட அது அழிஞ்சிடணுங்கிறதுக்காக அப்படி ஒரு ஏற்பாடை அவங்க ஏற்கனவே இஸ்ரேல் பண்ணி வச்சுட்டாங்க. இவங்க போய் வந்து அகழ்வாராய்ச்சியில ஈடுபட்ட போதே என்ன பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி வந்து அக்ஸாவை இடிஞ்சு உழுகிறதுக்கு மாதிரி எல்லா தகுந்த விஷயங்களையும் பண்ணி வச்சுட்டு தான் இவங்க வந்து இப்ப இப்ப வேணா வந்து அதை வந்து இவங்க போய் ஈஸியா அட்டாக் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை தான் இருந்துட்டு இருக்கு.
அந்த பழியை தான் வந்து இப்ப ஈரான் மேலையும் போடுறதுக்காக வந்து ஒரு பேச்சு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஆனா எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நடந்தாதான் வந்து உறுதியா சொல்ல முடியும். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தா இதெல்லாம் வந்து யூகிப்பாகத்தான் இருக்குது. ஆய்வாளர்கள் சொல்றாங்க இந்த மாதிரியும் நடக்கும், இந்த மாதிரிதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் இவங்க ஒண்ணு செஞ்சுட்டு என்ன பண்ணிடுறாங்க, அடுத்தவங்க மேல பழிய போட்டுருவாங்க, அந்த பழிய போடுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்தை தான் குறிச்சு வச்சிருப்பாங்கன்ட்டு இப்ப அப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து அதனாலதான் போய் ஈரானை வம்பு இழுத்துட்டு வந்திருக்கிறதுக்கான காரணமா கூட இருக்கலாம். ஏன்னா இஸ்ரேல் ஒன்றும் பச்சை புள்ள இல்லை, ஒன்றும் தெரியாம போய் ஈரானை வம்பு இழுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு காரணத்தோட தான் வேணும்னு இழுக்கிறாங்க. ஆனா இழுத்துட்டாலும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பெரிய தாக்குதல் இஸ்ரேல் மேல வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அமெரிக்காட்ட போய் சொல்லியிருக்காங்க, எங்களை அவங்க அடிக்க வேண்டாம், இல்ல அடிச்சா ரொம்ப கம்மியா அடிக்க சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு பார்த்தா பல நாடுகள், ஒரு நாடுகள் கிடையாது, பிரான்ஸ், பிரிட்டானியா, அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈரானுக்கு அவ்வளோ ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. நீங்க தாக்க வேண்டாம், அவங்க மேல நீங்க வந்து எதிர்த்தாக்குதல் பண்ணாதீங்க, அப்படி தாக்குற மாதிரி இருந்தா நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, இஸ்ரேலுக்குள்ள அடிக்காதீங்க, நீங்க என்ன பண்ணுங்க இஸ்ரேலை வந்து ரொம்பவே கம்மியா வந்து தாக்குங்கன்னு சொல்லிட்டு கடுமையான தாக்குதல் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கேட்கறாங்க, ஏன் இஸ்ரேல் அடிச்ச போது அதை பத்தி ஐநாவோட கண்டனம் தெரிவிக்கல, ஏன் வந்து அவர்களை எதிர்த்தோ இல்ல அவங்க செஞ்சது வந்து யாருமே மறுக்காம அதுக்கு பதிலா அவர்களை சப்போர்ட் பண்ணிட்டு எங்களை வந்து ஏன் வந்து நீங்க வந்து தடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து நியாயமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, துருக்கிட்ட போய் என்ன பண்ணியிருக்காங்க அமெரிக்கா, இஸ்ரேலை வந்து ஈரான் அடிக்கக்கூடாது நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு துருக்கிட்ட சொல்ல, துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க ஈரான்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப பார்க்கும்போது முஸ்லீம் நாடுகளை வச்சும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஈரான்ட்ட. போய் வந்து அரபு நாடுகளை வச்சு பேச முடியாது, ஏன்னா ஈரானுக்கும் அவங்களுக்கும் ஆகாது. அதனால வந்து பார்த்தா துருக்கி, ஈரான் இவங்கெல்லாம் கூட ஓரளவுக்கு தொடர்புல இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தா இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் சைனாவும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரானுக்கு பக்க பலமா இருக்காங்க. சைனாட்ட போய் சொன்னதுக்கு சைனா என்ன சொன்னாங்களாமா, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நாங்க போய் அவங்கள தாக்க வேண்டாம்னு நாங்க சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு சைனா வந்து பதில் கொடுத்து அமுச்சு விட்டாங்க அமெரிக்காவுக்கு. ரஷ்யாவை பார்க்கும்போது ரஷ்யா ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ரஷ்யாட்ட போய் அமெரிக்கா பேசாது, ஏன்னா ஏற்கனவே ரஷ்யாவுக்கு எதிராகத்தான் வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கனால வந்து ரஷ்யாட்ட பேச மாட்டாங்க. சைனாட்ட பேசினதுக்கு சைனா எப்படி பதில் கொடுத்தாங்க. ஆனா ரஷ்யா வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்க அடிக்க போறாங்க, எங்க நாட்டுல இருந்து யாரும் வந்து அங்க போய் மாட்டிக்காதீங்கன்னு அவங்க மக்களுக்கு சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லாம ஃபிளைட் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க, அங்க போகக்கூடாது வரக்கூடாது அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப பார்க்கும்போது கண்டிப்பா ஈரான் தாக்குவாங்க அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லைன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இஸ்ரேல் நிறைய வந்து இதுல வந்து திட்டங்களை போட்டு வச்சிருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கணும். முன்னாடியே என்ன சொன்னாங்கன்னா, போர் ஆரம்பிச்ச போதே இஸ்ரேலுக்கு இந்த தாக்குதல் வருவது பத்தி முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சாலும் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம அவங்க தாக்குதல் செய்யட்டும், அப்படி அவங்க செஞ்சாதான் நாம திருப்பி அடிக்கிறதுக்கு வந்து சாதகமா இருக்குங்கிறதுக்காகவே வந்து நெத்தன்யாகு என்ன பண்ணாருன்னா இந்த விஷயத்தை வந்து தடுக்காம அவருடைய ஆட்சிக்காகவே வந்து செய்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. அதே மாதிரி ஈரான் விஷயத்துல என்ன பண்றாங்கன்னா தூண்டி விட்டுட்டு வந்துட்டு இவங்க ஏதாவது காரியத்தை சாதிக்கிறதுக்கும் இருக்கிறாங்க. ஆனா வந்து ஈரான் எல்லா விஷயத்தையுமே சிந்திச்சுதான் செய்வாங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு ஆய்வாளரே இத்தனை விஷயத்தை சொல்லும் போது ஈரானுக்கு தெரியாம இருக்காது, அவங்களும் எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும் எப்படி ஒரு தாக்குதல் நடக்க போகுதுன்ட்டு.
இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து பெரும் பேசு பொருளாக மாறி இருக்குது அப்படின்னு சொன்னா அது இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மருமகளுடைய பேச்சு தான். ஏன்னா நம்ம மூணு நாளைக்கு முன்னாடியே சொன்னோம், அவங்க வீட்டுல ஆறு பேர் இறந்துட்டாங்கன்ட்டு. நேத்து நம்ம சொல்லியிருந்தோம் அவங்க வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அடக்கம் பண்ணக்கூடிய இடத்துல அந்த மூணு மகன்கள் இறந்தாங்கன்னு சொன்னோம்ல, அதுல அந்த மூணாவது மகனுடைய மனைவி அவர்கள் அவங்க பேசுறாங்க. அப்படின்னா இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மருமகள் அவங்க அவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்க்கும்போது, அரபு நாடுகளை வந்து யாரும் நம்பாதீங்க, அவங்கள வந்து உதவி கேட்காதீங்க, அவங்க வந்து பார்த்தா இறந்துட்டாங்க, நாங்களாம் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவ்வளோ கஷ்டத்துலயும் நாங்க உயிரோட தான் இருக்கோம், ஆனா அவங்க எப்படி இருக்காங்கன்னா அவ்வளோ சுகபோகத்தையும் இறந்து போயிட்டாங்க. அவங்கள கத்தி கூப்பிட்டு எதிர்பார்த்து எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மருமகள் வந்து அங்க ஜனாசா முன்னாடி உட்காந்து பேசக்கூடிய, அந்த கபர் முன்னாடி உட்காந்து பேசக்கூடிய அந்த விஷயம் வந்து இன்னைக்கு ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் வந்து கண்டிப்பா இதெல்லாம் வந்து அரபு மக்களும் பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து அவர்களுக்கு ஒரு பெரும் எழுச்சியை கொண்டு வரும். எப்படி வந்து அமெரிக்கா வந்து மறைச்சுக்கணும்னு நினைக்குதோ அதே மாதிரிதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அரபு நாடுகளும் மறைக்கணும்னு நினைக்கிறாங்க. காசால என்ன நடக்குதோ அதை வந்து தெரியாம இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம போய் ஹெல்ப் பண்ண போறது இல்ல. அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்றோம், இவங்க கூட உறவுதான் வச்சுட்டு இருக்கோம். நம்ம மக்கள் நம்மளை தூக்கி வீசிடக்கூடாது, ஆட்சி மாற்றம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் கிட்ட வந்து கிளர்ச்சி ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக மறைச்சிட்டும் சில தகவல்கள்லாம் வந்து அவ்வப்போது பொய்யாகவே பரப்பிட்டு இருக்காங்களாமா. போர் நிக்காமே இந்த வாரம் வந்து போர் நிக்க போகுது, அதே நேரத்துல வந்து பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் தான் ஒத்துக்கல, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் முன்னுக்கு பின் முரண்பாகவே அவங்களுடைய நியூஸ் சேனல்ல போட்டுட்டு மக்களுக்கு வந்து ஹமாஸ் மேல ஒரு வெறுப்பை கொண்டு வரதுக்காக வந்து பாக்குறாங்க. இப்ப நம்ம ஒருத்தவங்க மேல வந்து பாவம் பார்க்கும்போது நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இருக்கக்கூடிய காசா மக்களுடைய நிலைமையை பார்த்து, ஹமாஸ் வந்து உண்மையா போராடுறதை பார்த்து. இதே அவங்கள்ட்ட தப்பு இருந்தா நம்ம சப்போர்ட் பண்ணுவோமானா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க யாரா இருந்தாலும். அது வந்து பார்த்தா இவங்களுக்கு வந்து அரசர்களுக்கெல்லாம் வந்து சாதகமா போயிடும், ரொம்பவே சாதகமா போயிடும். அவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காகவே இந்த காரியத்தையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வப்போது பண்ணிட்டு இருக்காங்க. அதை அப்பவே வந்து பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஒரு தடவை எச்சரிச்சாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மருமகள் சொல்லியிருக்காங்க, அவங்களாம் இறந்து போனவங்க, நாங்க தான் உயிரோட இருக்கிறோம், எங்களுக்கு அவங்க தேவையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு வந்து அவங்களுடைய நிலைமையை அவங்கள ஆறு மாசமா எதிர்பார்த்து எதிர்பார்த்து அவங்களும் வெறுத்து போய் கடைசியா அவங்க இறந்துட்டாங்கன்னே வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்ல, சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் பார்த்துட்டு இருக்காங்க. ஈரானை தவிர வந்து உதவி செய்யறதுக்கு அங்க ஆளே இல்லைங்கிறதா நிலைமை. அல்லாஹ்வே போதுமான. அடுத்த ஒரு காணொலியில இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன்.